வணக்கம். நான் வந்து என் பேர் வந்து இளையராஜா. மதுரை மாவட்டம், எங்கள் ஊர் பேரூர் தாலுகா, சேடப்பட்டி ஒன்றியம், எழுமலை பேரூராட்சிக்கு உட்பட்ட இ பெருமாள்பட்டி கிராமம் எங்கள் ஊர். இப்போ நீங்கள் பார்த்துருக்க வீடியோ வந்து பண்ணக்காட்டு அடிவாரம். இதில் வந்து மிந்தி எங்கள் ஊர் சேர்மன், அப்போ எழுமலை சேர்மனாக இருக்கப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அப்போ வந்து இது தூர்வாரப்பட்டது. தூர்வாரப்பட்டதுன்னா இப்போ ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ இதில் வந்து எதுவுமே கருவலை எல்லாமே இருக்குது. இதை வந்து தூர்வார சொன்னால் இது வந்து ஃபாரஸ்ட்டை போச்சு, இங்கே போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு அப்படின்றாங்க. எங்களை வந்து மக்களை வந்து அலக்களிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன ஒன்றா, இப்போ மழை பெய்கிற தண்ணி இங்கே பேஞ்சு கீழே அடிவாரத்தில் இருந்து இந்த ஓட வழியாக இது சுத்தளவு வந்து நாலு ஏக்கர் டு அஞ்சு ஏக்கர் வரைக்கும் இருக்குது இந்த இடம், காலியான இடம். இதை வந்து நாங்கள் வந்து சரி செய்தாலுமே மத்திய அரசு மாநில அரசு இது எங்களுக்கு வந்து சரி செஞ்சு கொடுத்தாலுமே இது நேரம் வந்து ஓடம் இருக்குது.
ஐநூறு
இது வந்து பேரையம்பட்டி, எழுமலை, அடுத்து இந்த தண்ணி போகிற இடம் வந்து ஆத்தாங்கரப்பட்டி கம்மா. இது இது வழியாக நீ இது பெருகி போனாலுமே கீழே உள்ள மலை விலங்கு, ஆடு மாடு எல்லாமே குடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது யார் செஞ்சு கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து தயக்கம் இல்லை. இது வந்து அப்படி ஆடு மாடு மன விலங்குகள் எல்லாமே இது பண்ணாலும் தண்ணி பெரிய நின்றிருந்தாலும் விவசாயிகளுக்கு எங்களுக்கு தண்ணி இருக்க இருக்க வந்து கிணத்தடி வந்து எங்களுக்கு வந்து நீர் வந்து இது கொடுக்கும், செலவு கொடுக்கும் செலவு கொடுக்கும்.
நீர் மட்டம் அதிகமாகும்.
இதை வந்து மத்திய அரசு மாநில அரசு எங்களுக்கு உங்க உங்களோட பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை வந்து எங்களுக்கு வந்து சரி செய்தாலுமே சரி செய்து கொடுத்தாலுமே எங்களுக்கு வந்து போதுமான வசதி. இந்த கருவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இதை வந்து கேட்டால் வந்து அப்படி இப்படின்றாங்க. இப்போ கேட்டதுக்கு வந்து ஃபாரஸ்ட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபாரஸ்ட்டில் இருக்கோ என்னவோ அது எங்களுக்கு தெரியல. இதை வந்து ரெக்கார்டு எடுத்து பார்த்தாதே இது பண்ண தெரியும். இப்போ நாங்கள் வந்து கேட்டிருக்கோம், இது என்னன்னு இதை பார்த்து செஞ்சு கொடுக்கணும்னு இருக்காங்க. நன்றி.
அண்ணே அனைவருக்கும் வணக்கம். இ பெருமாவட்டி கிராமத்திலேருந்து சூர்யா பேசுகிறேன். எங்களுடைய மாவட்டம் மதுரை மாவட்டம். எங்களுடைய பேரையூர் தாலுகா, எழுமலை
சேடப்பட்டி ஊனியர்.
ஆஹ எழுமலை போஸ்ட்டு, பதினெட்டு பதினெட்டு பெட்டி கிராமமும் எழுமலை பேரூராட்சியை சேர்ந்தது. எங்களுக்கு வந்து இந்த பெருமாவட்டில் இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஆல்ரெடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தூர்வாரப்பட்டது. இந்த வந்து கம்மாயை சுத்தம் பண்ணி எங்களுக்காக விவசாயத்துக்காக தூர்வாரப்பட்டது. ஆனால் இப்போ இது வந்து தூர்வாரப்பட முடியவில்லை. ரெண்டாயிரத்தி எட்டில் இங்கே தான் நான் வந்து குளித்தேன், நீச்சல் பழகினேன், எல்லாமே இருந்து அப்போ எல்லா சலுகையும் இதில் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் இது யாருமே தூர்வாரலை. இதுக்கான முன் கோரிக்கை வச்சுருந்தோம். அப்போ வந்து இது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிறனால இது தூர்வார முடியாதுன்னு சொல்லி எங்களுக்கு புறணி அதை வந்து புறணிக்க வச்சு ப பட்டாங்க.
புறக்கணிக்கிறாங்க.
அதை வந்து மீண்டும் அதை தூர்வாரப்பட்டு எங்களுக்கு மீண்டும் இந்த விவசாய நிலத்துக்கு இதை தூர்வாரி பட்டி கொடுத்தால் மிகவும் நன் நன்மையாக இருக்கும்னு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கோம். இது சம்பந்தமாக எல்லாத்துட்டுக்குமே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இதை தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள், மத்திய அமைச்சர் எல்லாத்துக்கும் இதை கொண்டு போய் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்கும்.
மத்திய அரசும் மத்திய அரசும் மாநில அரசும்.